இன்றைக்கி வரைக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக எங்கள் அம்மா தான்.
அவங்க தான்.
அவங்க தான், அவங்கள பார்த்து வளர்ந்த புள்ள தான் நான்.
Okay madam.
இன்றைக்கி வரைக்கும் எங்கள் அம்மாவுக்காக நான் ஒன்று செய்கிறேங்கிறத நான் பெருமைப்படுறேன்.
Okay madam. கண் கலங்காதீங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. நிச்சயமாக நீங்கள் அம்மாவுக்காக நீங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணணும். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
அதாவது இங்கே வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா, நான் இந்த ஒரு சின்ன கூடை தான் எனக்கு கண்ணு போயிட்டே இருந்துச்சு. இந்த பாசி கூடை பார்க்கும்போதே ரொம்ப அந்த உடைய ஒரு கவர்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பெரிய கூடையில் கூட எனக்கு வரல.
அதாங்க.
ஏன்னா இந்த கூடையை பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு லுக்காக இருந்துச்சு.
ஆமாங்க.
இந்த கூடையை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இது பார்த்தீங்கன்னா 4.5 அடி வெட்டி போட்டிருக்கேங்க.
ஆ ஆ
3 பேஸ் வச்சுருக்கேங்க.
ஆ
அடிப்பாகம் 3, 4.5 அடி வெட்டி போட்டேங்க.
ம் ஆ
இது 2 ஒயர் வச்சு கைப்பிடி போட்டிருக்கேங்க.
ஆ Okay madam.
இது பார்த்திங்கன்னா எல்லாம் பீட்ஸாலேயே போட்டிருக்கேங்க.
ஆ ஆ ஆ
ஒயர் பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு வருதுன்னா 4 பீட்ஸ் வருங்க.
ம் ம்
ஃபுல் அண்ட் ஃபுல் பீட்ஸ்லேயே போடுறதுங்க.
சரிங்க மேடம்.
நெல்லிக்காய் மணி தான் போட்டிருக்கேங்க.
ஆ ஆ
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
லுக்காக இருக்கு.
ஆமாங்க, நம்ம வந்து மேட்சிங் பண்ணி போட்டிருக்கோங்க.
ஆ
இப்போ இந்த ஒயிட் கலர் ஒயருக்காக ஒயிட் கலர் மணியும், ப்ளூ கலருக்காக ப்ளூ கலரும், இப்படி மணிலேயே வந்து நம்ம மேட்சிங்கும் பண்ணிக்கலாங்க.
ஆ ம் ஓ ஓ சரி சரி சரிங்க.
இது வந்து என்னுடைய அம்மாவுக்காக போட்டிருக்கேங்க. எங்கள் அம்மா வந்து டெய்லர் ஷாப் வச்சுருக்காங்க.
ஆ ஆ ஆ
எங்கள் அம்மா பேர் வெற்றி செல்விங்க. நான் எங்கள் அம்மா வளர்த்தின பிள்ளை நான் சொல்லிக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேங்க.
எல்லாருமே அவங்க அம்மா தாங்க மேடம் வளர்த்துருப்பாங்க. நீங்கள் வந்து ஸ்பெஷலுங்களா?
அப்படி இல்லைங்க, நீங்கள் அப்பா இல்லாமல் வளர்த்துறது எவ்வளோ கஷ்டம்னு எங்கள் அம்மாவை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க.
ஓகே ஓகே, மன்னிச்சிருங்க மேடம், எனக்கு தெரியல.
நான் வந்து பிறந்ததுலேருந்தே என் அம்மா மட்டும்தான் எனக்கு.
ஆ
என் அம்மாவை பார்த்து தான் வளர்ந்தேன்.
ஆ ஆ
இன்றைக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேஷன்னா அது என் அம்மா தான்.
ஓகே. நகைச்சுவைக்காக நான் சொன்னேங்க. தீபா மேடம், உண்மையிலேயே இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயங்க.
இன்றைக்கி வரைக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக எங்கள் அம்மா தான்.
அவங்க தான்.
அவங்க தான், அவங்கள பார்த்து வளர்ந்த புள்ள தான் நான்.
Okay madam.
இன்றைக்கி வரைக்கும் எங்கள் அம்மாவுக்காக நான் ஒன்று செய்கிறேங்கிறத நான் பெருமைப்படுறேன்.
Okay madam. கண் கலங்காதீங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. நிச்சயமாக நீங்கள் அம்மாவுக்காக நீங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணணும். நீங்கள் கண் கலங்காதீங்க, சரிங்களா? இந்த கூடையை வந்துட்டு அவங்களுக்காக ஸ்பெஷல் கிஃப்ட் நீங்கள் தரீங்க அம்மாவுக்காக.
கண்டிப்பாக கண்டிப்பாக நியூ இயர்க்காக அம்மாவுக்கு சஸ்பென்ஸாக தரேன்.
ஆ
இந்த வீடியோவில் சொல்லிக்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
பெருமைப்படுறீங்க. ஓகே, நன்றிங்க மேடம். வணக்கங்க மேடம்.
நன்றி, வணக்கம்.